இவா யார் விட்டு ஸ்டேஜோ அது போவோம், ஓட முடியாது.
அம்மா
ஏய் ஓடியா. ஆ அட்ரிங்க. ஆள் கொஞ்சம் எட்டம் தான் போதும், அப்படியே நட்டுக்கிறாங்கடா அவங்க. நான் ஓடியாருண்ணா
என்ன சொல்றா? யார்? டேய், நீ சொல்ல என்ன சொல்ல சொல்றா?
ஓடியா. இன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட மாட்டினீங்க.
அடப்பாவி,
டெய்லியும் நான் ஒரு ஏய் உனக்கு ஒன் டூ த்ரீ சொல்லி எனக்கு அப்படியே மூச்சு வாங்குது.
உங்க அப்பா உங்க அம்மா நான் இங்கிலீஷ்காரன் பொண்ணு நான் போட்டுக்கிறான் பாரியா எம்ஏ.
எம்ஏடா டேய். ஏய் என்ன செய்ததுன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
எனக்கோ பசி அதிகமாகி விட்டது.
அதனால
எங்கன்னா போய் பிச்சை எடுத்தாவது எனக்கு சோறு வேணும்.
நான் பிச்சை எடுக்க வேண்டுமா?
மொத்தாச்சிக்காத.
ஒரு பெரிய மகாராணி விட்டு போனீவா, நான் பிச்சை எடுக்க வேண்டுமா?
அட பாவி, பாம்பர மக்கள் அனைவரும் ஓடி வந்து என்னுடைய உண்டியில காணிக்கை எடுக்கிறார்கள்.
ஏய்
அவர்களிடத்தில் நான் சென்று பிச்சை எடுக்க வேண்டுமா?
ஏய்
ஒரு கணம் என்னால் முடியாது.
முடியாது முடியாதுன்னு எங்களை சொல்லவே கூடாது, சொல்லவே கூடாது.
அம்மா
கற்பகமே உன்னையில் துணையாரம்மா,
அம்மா
கற்பகமே உன்னையில் துணையாரம்மா, நீயே தனி என்ன போதுதனை
பாரம்மா அம்மா கற்பகமே உன்னை துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள்
ஐயா,
ஏய்
ஆனந்த வாழுதன்னை அன்பர்க்கே அளிப்பவளே, ஆனந்த வாழுதன்னை அன்பர்க்கே அளிப்பவளே, கற்பகமே உன்னை இன்றி துணையாரம்மா. நீயே போட்டு அலைகடல் ஓரத்திலே அமர்ந்த மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமர்ந்த மயிலையே கலைவடிவாய் திகழும் நீ திருக்கோவிலிலே, கலைவடிவாய் திகழும் நீ திருக்கோவிலிலே, சிலை வடிவாக வென்று உலகெழும் காப்பவளே, சிலை வடிவாக வென்று உலகெழும் காப்பவளே, செம்பவளை மேனி வண்ணன் செம்பவளை மேனி வண்ணன் மகிழும் உமையவளே, கற்பகமே உனை இன்றி துணையாரம்மானே என போற்றுவேனை.
அதையா கட்டுறேன் வாடா.
போதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை, ஒப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான், ஒப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், போதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான், போதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். போதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை, ஒப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான், ஒப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், போதிய மொழி கேட்டு கண்
ஏன் மணி போச்சு? ஒரே கப்பு என்ன குடிச்சிட்டு வந்தேன் டைமண்ட்.
போதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வலம் வரும் மணநாளில், வாரணம் மணியாக வலம் வரும் மணநாளில், மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான், மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான்.
வாழிய பாடல்கள் வளம் வந்து சேருங்கள், வாழிய பாடல்கள் வளம் வந்து சேருங்கள், வந்து நிற்பான் அந்த கண்ணன் வந்தான், வந்து நிற்பான் அந்த
மார்கழி மார்கழி கண்ணன் வந்தான். போதையின் சுவாமி வாசனையின் சுவாமி உன் மீது குரல் கேட்டு கண் அந்தியில் மனம் மாறி. இப்பதான் அந்தியில
அதுக்கு மேல வேணாடப்பா.
கூலி வந்துச்சா?
சந்திரசேகரா, உணவேதும் கிடைக்கவில்லை.
ஆ ஆ
கரத்தில் இருக்கும் அஞ்சோ பத்து அவர்களால் முடிந்த பணத்தை தான் கொடுத்தார்கள்.
வாங்கி
கோவிந்தா
ஏ புளி முட்டை
பெருநாட்டு எதனா கிடையாது, பெருநாட்டு வரைக்கும்
என்னோட்டே காணமாடா பாவி.
இது ஏதோ ஒன்று இல்லை.
இருக்கத்தான் கொடுப்பாங்க, இல்லாத்தினா பண்ணுவாங்க.
ஏ சொராயம் சொராயம்
வண்டியில் வந்துக்கிறேன், எழுபது கிலோமீட்டர் தாண்டி வந்துக்கிறேன். பெட்ரோலுக்கு வை போ, பெட்ரோலுக்கு விடாத.
ஓ
டேங்க் ஃபுல்லாகுமா பாதி ஆகுமா?
என்ன தான் தெரியும்.
ஏ கால் வயசாகும்.
ஏய் உன்னை பணத்தை போய் பிச்சை வேணும்னு சொன்னேன், இதை சாப்பிட முடியுமா?
இந்த நேரத்தில் எந்த இடத்தில் உணவு இருக்கும்?
கோடான கோடி சொத்து வச்சிருந்தாலும் சோத்துக்கு பதில் பணத்தை சாப்பிட முடியுமா?
முடியாது,
சாப்பிட முடியுமா?
முடியவே முடியாது.
முடியாது தானே. சோறு எத்தனை வாடி நான் பணம் வாங்கின்னு வரேன். யார் போட்டது உனக்கு?
பாமர மக்கள், என்னுடைய பக்தர்கள் தான் அனைவரும் அளித்தார்களே தவிர வேறு யாரும் கிடையாது.
ஆ உனக்கு வேறு பக்தர் இருக்கிறாங்க ஊர்ல, பக்தர் இருக்கிறாங்க.
இருக்கிறார்கள்.
உன் பாய்ஸ் காரி துப்புவாங்க. நான் சொன்னேன்னா உன் பாய்ஸு காரி துப்புவாங்க இல்லையா?
ஆடலாம் வா, டான்ஸ் ஆடலாம்.
ஏய் ஏய் அவன் வச்சதுக்கு பேக்ரவுண்டா
நீ அடிக்கலையா இருந்தா பேக்ரவுண்டு கொடுத்துங்கிறேன். நீ அடிச்சா நான் ஏன் பேக்ரவுண்டு கொடுக்குறேன்?
நல்லா வாட்டம் மாஸ்டாம்பா.
ஆ
நாளைக்கு வேலையா? நாளைக்கு வேலையா? நாளைக்கு பாண்டிச்சேரி போகலாம். நாளைக்கு போகலாம் நம்ம.
அண்ணா கஷ்டப்பட்டானா என்ன பண்ண?
யாரா? நான் பெரிய நான் பேசிக்கிறேன்,
அது பிரேக் கூட போட முடியாதாப்பா.
நான் பேசுகிறேன் பெரிய கூட.
நாடுறதுக்கு இல்லை, சரக்கு கூப்பிடுறான் கம்மியா இருக்கும்.
ஆடு தானே கூப்பிட்டாங்க.
ஏய், எனக்கா பசி அதிகமாகி விட்டது.
ஓ ஐயா,
உணவு வேண்டும் என்று பசி கவான் கவான் நடுகிற பாவி.
ஆமா, ஆ
அதனால வீதி வீதியாக பிச்சை எடுக்க வேண்டும்.
ஆ
எனக்காக உணவை கொண்டு வர வேண்டும்.
அப்படியா?
அத்தனை பொறுப்பு உனக்கு தான் இருக்கணும்.
சரியா, நான் தெரியாம தான் கேட்குறேன் உன்னை.
தெரிஞ்சு கொடுக்க நான் சொல்றேன்.
இல்ல, அந்த அம்மாவை எதுக்கோ சக்தி வாய்ந்தவங்களை போயிட்டு பிச்சை எடுக்க சொல்கிறேன், அவங்கள சாப்பாடு செஞ்சு போட சொல்கிற, இதெல்லாம் நியாயமா இது இல்லை நீதியா?
கொட்டால ஆயிப்படும்.
அவ சக்தியே மந்திர கோலுக்கு அடிமை. நான் என்ன சொன்னாலும் நான் ஆட்டி வைக்கின்ற பொம்மை. நான் ஆட்டி வைக்கிறேன் வாடுறாடா.
நீ
ஆமா, ஆட்டி வைக்கிறா.
சரி அடிச்சுக்கோ, இல்லை அடிச்சுக்கோ,
வாங்கடாப்பா, நாளைக்கு வேற நாவல்ஸ்.
நாவல்ஸ் கிடையாது. இதே காத்தான் கேட்டுக்கிறாங்க. இல்லை இதே காத்தான் கேட்டுக்கிறாங்க. இப்போ உடச்சு பாரு, கெல்லு அது கிடையாது, ஏழு கெல்லு உடைப்பேன்.
எந்த வேஷம்
ஆ ஞாபகம் வச்சுக்கோ.
எந்த வேஷம் கொடுத்தாலும் ஆடுறதுக்காக எல்லா வேஷம் கொடுத்து சாவடிக்கிறா பாருங்க. ஏய், என்ன பண்ற?
இரா சுத்தம் பண்றாங்க.
உணவளிக்க வேண்டும் அல்லவா?
அப்படியே குழந்தை மாதிரியே பேசுறாப்பா.
ஐயோ
காலைல அம்மாவுக்கு கையில வாங்கட்டுமே, பறந்து போடுவா. ஏய் புல்,
ஐயோ ஐயோ,
இதுனா ஒதுவுதோ ஒதுவாதடா.
ஏய், அவன் அவன் நீ மரியாதையா லோனு கொடுத்திருந்தா அவன் ஏன் அவன் அடிக்கிறான்? அவன் நெஞ்சில வஞ்சம் வச்சு பையன் வாங்குற பையன் தெரியாது. சும்மாக்கிறவனுக்கெல்லாம் அந்த கையில நடு நடுக்கிறவங்கெல்லாம் லோனு கொடுக்குறேன். கூட தொழில் சேரணும் லோனு கொடுத்திருந்தா ஏன் கேட்கறேன் அடிக்கிறான்?
ஏய், மூணாம் மஞ்சள் குத்தா கூட அப்படியே பேசி வாங்கிடலாம். உங்க கூடத்துல ஏன்டாலும் என்னால இருக்க முடியாதுப்பா.
என்னத்துக்கா கேட்குற நீ? ஆ
தலையெழுத்து
இல்லை நான் என்ன பண்ணேன்னா? ஐயோ ஐயோ, இல்லை நீ நீ போய் கீழே உக்காரலாமா? நீ நீ எப்படியாப்பட்ட ஆளு? ஏந்திரு ஏந்திரு, ஐயோ ஏந்திரு.
கொஞ்சம் ஏமாந்தா பின்னாடி குனி வச்சு சாப்பாடு நீங்க.
யார் யா? ஐயோ அப்படிலாம் நினைக்காது எப்பயுமே.
எப்ப ஏமாந்துக்கிறானு பாக்குறீங்க.
ஐயா
ஏய், ஆப்பாச்சாலும் பிடிங்களா பெரிய பிடிக்க வச்சிருவானுங்க.
ஐயா, நீங்க யாரு?
அப்படியே பிஸ்குன்னு ஓட்டிக்கும்.
நீங்க இதோ எப்படியா பட்டவங்க தெரியுமா நீங்க?
ஏய், நான் எப்பார் பட்டவன் சொல்றேன் சொல்றேன், நாட்டு மக்கள் கேக்குற மாதிரி சொல்றேன்.
இந்த மாதிரி வீராதி வீர,
வீராதி வீரே,
சூராதி சூர, சூத்து கட்டி பேர.
எத்தனை பேர் காமிச்சு பாத்துக்கிற? நல்லா புகழ்ந்து சொல்றானாக்கா.
என்ன பெருமை தான் சொன்னேன் நானு.
ஏய், பசி அதிகமாகி விட்டது, உணவை கொண்டு வரோம், கொண்டு வந்துட்டால பாடுறா.
என்ன அப்படியா? ஐயா எனக்கு தான் பைசா அதிகமாகுது.
ஏய், பசி அதிகமாகுது, சாப்பாடு தண்டால பாடுறா.
ஆ தா தா பார், நான் என்னன்றேன், ஒரு சாப்பிட்றவங்க வந்து நல்லா டீசெண்டாக சாப்பிட்ணும். ஏன்னா
ஊ ஊ ஊ ஊ.
சோறு போடு வாயிலே ஓய்ஞ்சா தாரு. இது இது நல்லா காலை மடிக்கணும் உட்காரு, மடிக்கணும் உட்காரு. சார் இப்படி திரும்பு, இப்படி வா, தள்ளி இங்க வா, இங்க வா, திரும்பு திரு.
எழுந்து நில்லு.
ஆ வா, உன்னை தள்ளி இப்படி வா. அங்கே வந்து இலை வைக்க மாட்டாங்க அவங்க. ஐயோ ஓ நான் ஓ ஓ நான் வந்து எங்க அடிக்கணும்னு தெரியாது. கொஞ்சம் போடு. ஆ ஏமா அம்மா இலை போடு போடு.
ஏல ஏல போடு.
சந்திரசேகரா,
என்னடா
நீ சொன்ன வார்த்தை கேட்கவில்லை.
கேக்கல? ஏல ஏல போடு.
இருக்கின்றது.
ஐயோ ஐயோ
அத அங்க பக்கம் கட்டுக்கால் இருக்குது, வண்டி விட்டுருப்பாங்க. கட்டுக்கால் எடுத்து தலைமையில போட்டுரு, போட்டுன்னு போடுறேன்.
எல்லையை போட சொன்னா போட்டு.
என்னப்பா ஒத்தாடியா?
ஆ ஓகேடா பாய்.
டேய் இலை இப்படியா போடுவாங்க?
ஏமா நல்லா வைம்மா எலியா. ஐயோ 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 பா பா பா. ஏமா தனி தள்ளி.
டேய் இங்க பாருடா. டேய் எங்க கா காசெல்லாம் இருக்கிறது இலையை பிடிக்கணும்னுக்கிற பாவி.
என்ன என்ன
எவ்வளோ ஆயிக்குது பாரு. டேய் தண்ணி தெளி, இலையில தண்ணி தெளி.
ஏமா தனி தள்ளிமா தனி தள்ளி.
உனக்கு கூட வயலா இலை இல்லை அவனுக்கா?
ஆ யார் எனக்கா? எனக்கு இது வேற இருக்குது. ஆ ஆ ஐயா நான் உக்காட்டா?
அப்படியே வா.
இரு, உள்ள கத்திக்குது, மாலை இருக்குது, இப்படியே போட்டு வெட்டி போடு.
ஆ ஆ தோக்கு இந்த கரக வச்சுக்கிறாங்க இங்க.
தண்ணி தொளிச்சுட்ட உத்தர குத்துறேன்.
சந்திரசேகர்,
கட்டிடு.
கோவிந்தா
நீ தானே தலை மேல தண்ணி தொழின்னு சொன்ன.
என் தலையில சொன்ன, என் தலையில சொன்ன, வாயில இல்ல இலையில.
இலையில சொன்ன.
ஏம்மா,
இது நான் பண்ண பாவமா, நான் பண்ண சாவ மாட்டேங்குது. இப்படிதான் தெளிப்பாங்களா?
எனக்கு தெரியாது,
அட அட்ஜஸ்ட் பண்ணி விடு.
சோப்பு எடுத்துட்டு வந்து குளிக்க வை.
எனக்கு தெரியாது.
உனக்கே தெரியாது. இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு ரூபாய் கம்மியாக கொடுத்தா கூட கேட்க மாட்டேன்.
ஆ கம்மிருங்க. ஆ நீ சாப்பிடும்போது சாப்பிடும்போது இப்போ தான் பேசிங்க அடுப்பேன். ஆ கோவம் எனக்கு அப்படியே ரொம்ப அசிங்கமாக இருக்குது எனக்கு. நான்
என்னப்பா
இவனுனா பூச்சி நடிகன்னு தெரியலையா அவனுக்கு?
ஆம்பளை என்கிட்ட பேசுற மாதிரி பேசுங்கிறாங்க.
டேய் இலை கவிட்டியா?
என்ன கைவிட்டாங்க பாரு.
சோறு போடு.
உனக்கு முன்ன நான் வந்துக்கலாமா பாரு. ஏம்மா சூப்பர் மாதிரி இருக்கிறான் அம்மால அம்மால சோறு போ தோறு குடும்பத்தில் ஒரு பொம்பளை இருந்தால் இப்படி தான் மூணு சோறு.
சந்திரசேகரா, நீ நிறைய சாப்பிட மாட்டியா?
நிறைய சாப்பிட மாட்டேன்னு யார் சொல்ல முடியா?
போதுன்னு சொல்லிட்டியே.
ஆ ஒன்றும் பண்ணாத. அந்த பக்கம் சிரிஞ்சல்லி இருக்குது, ஒரு மூட்டை சிமெண்ட் வாங்கிட்டு வந்து கழிச்சு பூசுரு. கலவை கலவை அடிப்பாங்க செவத்துக்கு.
நீ தானே சாப்பாடு போடுன்னு சொன்ன.
சாப்பாடு போட்டு இப்படிதான் போடுவாங்களா?
என்ன
ஒரு பெண்ணானவள் ஒரு ஆம்பளைக்கு யாருக்கோ சொந்தக்கார பந்தக்கார சாப்பாடு போடணும்னு அழகாக குனிஞ்சு பரிமாறணும்.
ஏடா டிப்பர் லாரி டோர் திறந்தா வந்து போட்டு அந்த மாதிரி போட்டுட்டா.
ஆ சாவு கூ இறக்கிறாங்களே.
ஏய் கம்முடா நான்
உக்காரு.
இந்த வேலை எனக்கு தெரியாது.
இது மொத்தங்கார பையா
வேலை தெரியாது. ஆடு மேய்க்கிறது, ஓட்டு வந்து கட்டுறது, சாணி வர்றது.
எத்தனடா?
ஆ இது ஒன்று தான். ஆடு ஓட்டுன்னு போகிறது, சாணி வருது, ஆடுக்கு பேக் தூக்கி ஆடுக்கு வந்துடுது. என்ன மச்சான்? ஏய் வா,
ரசிதான் போறாங்க.
ஏய்
ஓ
என்னது இது?
அதுக்கு இலக்கு பேர் எடு.
சாப்பாடு.
இதோ அதுக்கு
இது கோயம்புன்னு ஊற்றுவாங்களே, கோயம்புத்தூர்.
ஏன்னா நல்லா இருக்கிற இலை கொடுண்ணா.
இல்ல அந்த நல்லா இல்லை.
சரி கூட கொடு கூட அதுதான் கொடு. ஏய் தண்ணி எத்தனை குமா, தண்ணி எத்தனை நான் திருப்புறேன் எத்தரா.
போதும் போதும். இவ்வளோ அச்சாலும் அச்சான்றீங்க. கோயம்புத்தூர்னு அப்படியே ஊற்றுவாங்க. தண்ணிங்க மரம் கட்டுற
உனக்கு வைக்கட்டுமாப்பா சாப்பாடு?
ஏம்மா இருமா, இப்போதான் இலை கைனுங்கிறேன்.
அந்த இலை.
ஏம்மா இப்போ வைமா இலைய.
டேய் அந்த இலைக்கு போதுமா?
இது போதும்
உன் உன் சைஸுக்கு பார்த்தா இலை சின்னதாக தெரியுது.
போதும் போதும்.
போறான் பாரு.
வையுமா தள்ளுமா. ஐயோ கொஞ்சமா இருக்க தள்ளுமா, அப்படியா தள்ளு தள்ளு.
டேய்
ஏம்மா மம்டியா தரக்கூடாது தள்ளுறதுக்கா?
மம்டி வானாப்பா.
ஐயா ஐயா ஐயா.
டேய் ஜெசு முட்டா மம்டி வானா, ஜேசி போற சொல்றேன்.
ஓ
குழம்பு ஊத்துட்டுமாப்பா?
டேய் ஆ
ஏம்மா ஐயா ஊத்து
ஜானோட பையன் அக்கறை கவனிக்கிறா பாரு.
அதுதான் ஜான் உண்டா.
ஊத்தியம்மா.
அழகா குனிஞ்சு ஊத்துது பாத்தியா? எனக்கு பம்ப் பம்ப் செட்ல தண்ணி அடிக்கிறா.
ஆ போதும் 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 போதும். ஐயோ போதும்.
டேய்
ஐயோ கீ போது.
ரசம் நிறைய தம்பா ஊத்தின்னு சாப்பிடு.
ஏம்மா ஐயோ ஐயா நீ சாப்பிடுவாய், நீ சாப்பிடுவாய்.
டேய் நானா பைத்தியக்காரனா பிச்சைக்காரனா?
ஓ என்ன? ஐயோ எனக்கு எனக்கு தக்காளத்தில் தான் பார்க்குது.
ரோடு விசில் போடுற கோயம்
விலை கம்மி, ஆறு கிலோ நூறுரூபா, எட்டு கிலோ நூறுரூபா.
கோயம்பு ஊத்துறனாக்கா பம்ப் செட்ல தண்ணி அடிக்கிற. நான் தொட்டு தாலி கட்டிய மனைவியாக இருந்திருந்தால் அருகாமையிலே அமர்ந்து நல்லதொரு முறையிலே அவர் கையாலே பிசைந்து எனக்கு கூட்டியிருப்பார்.
பொறுமை பொறுமை.
சந்திரசேகரா, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
நல்லா கொம்மஞ்சோறு கொட்டி வச்சுக்கிற, எனக்கு காக்காய்க்கு வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறா பாருப்பா. டேய் அந்த கொம்பு ஏத்தம் கூட குத்திக்கிட்டோம்.
ஓ
குத்தி குத்திக்கோ, அப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் இறங்கும்.
சரியா போச்சு. காலைல அவனுக்கு டிஃபன் காசு கொடுக்காதீங்க. முடிஞ்சு போச்சு.
பாஞ்சு இட்லி நிக்கிற சாப்பிட்றான் அவன். ஐயோ வீட்டுக்கு போன எனக்கு சோறு வேறடா பாருங்க.
சொல்றேம்மா.
ஆ hold down hold down.
அப்படின்னா என்னன்னு கேட்பான் அவன்.
சத்தியமா ஆன்சர் மாதிரி இருக்கிறா பையா. அங்க வாய்க்கு அங்க மூஞ்சி.
ஐயோ
ம்
போறான் அவன்.
அம்மா ஏய் அடியா சே ஐயோ ஐயோ
அங்க பாரு என்னடா அது
ஏய் சரி
ஏம்மா குழந்தா, ஏம்மா ஏம்மா என்ன குழம்பு வச்சாம்மா?
என்னப்பா ரசம்.
ஏம்மா ரசமா வச்சா கரோட்டு குழம்பு எடுத்துன்னு வரக்கூடாது.
ஆமா,
அடப்பாவி.
நாளைக்கு கரோட்டு குழம்பு வச்சுன்னு வச்சுக்க. ஏம்மா புளியெல்லாம் ஊற்றாத அண்ணா, புளியெல்லாம் ஊற்றாத.
ஒரு கால் லிட்டர் பால் தாங்க வாங்கி வந்து
நான் எடுத்ததே பிச்சை. கேட்பவர் இடத்தில் கருவாட்டு குழம்பு வேண்டும் என்று நான் கேட்க முடியுமா?
இல்லை இன்னைக்கு திருநா பண்ணாங்களே, பிச்சை ஏற்று தான் ஏற்று.
கருவாட்டை தான் வாங்கி வர முடியும்.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் ரசம்லாம் சாப்பிட மாட்டார், ஒரு கறி குழம்பு.
யார் வீட்டுக்காரன் தெரியலையா?
அட மூதேவி, யாருடா எனக்கு வீட்டுக்காரு?
ஏம்மா உன்னை சொன்னேன் நானே, அந்த ஈசனை சொல்கிறேன்.
ஆ சரி
சரியான சரியா நம்ம போர் டென்ஷனாக எப்படி நான் உன்னை சொன்னேன்.
அன்ன அன்னத்தை வீணடிக்க வேண்டாம்.
என்னடா? ஏய் உக்கார்.
இல்லை
நான் அமர வேண்டுமா?
ஏன்னா மனைவியாக இருந்திருந்த அழகான முறையிலே கழுத்துல சாதத்தை பிசைந்து என் வாயில ஊட்டிருப்போம்.
அப்படியா?
உனக்காக என் மனைவியை நரபலி கொடுத்து விட்டேன்.
சரி,
நீ தான் எனக்கு பொண்டாட்டி. உக்கார். கை வைட்டாப்பா போய் பத்துக்கு பேக்கில் தலை வச்சு என்ன பண்ற? பீடக்கால் போறாரு போனா பீடக்கால் பீடக்கால் போறாரு.
கட்டி என் மனைவி இப்படித்தான்.
இதான் கொஞ்சம் நக்கறியா கையா,
அந்த வேலை கூட நான் செய்யறேன்.
அவ்வளோ டேஸ்டாக இருக்குது ரசம். உண்மைதான்.
போய் தயவு செஞ்சு போயிடுறா.
ஆனால் உண்மை சொல்கிறேன், நம்ம வந்து அஞ்சு ஆறு மாதமாக ஆர்டர் வரோம். எந்த ஊரில் இது போல் சாப்பாடு பரிமாறதும் கிடையாது, நான் ரசம் கூட இல்லை இருந்தது கிடையாது.
பேசல கொஞ்சம் இது திரும்ப உள்ள.
எது தான் போக போகிறேன்.
ஏர் பேக்கில் போட்டுக்க, வண்டியில உட்காந்து சாப்பிட்டா வருவா.
என் மனைவியான இருந்த அழகான முறையில அமர வைத்து தன் திருக்கரங்களை பிசைஞ்சு எனக்கு ஊட்டி எரிப்பார். என் பொண்டாட்டி அநியமா நரபலி கொடுத்துட்டேன். இப்ப நீ தான் என் பொண்டாட்டி.
தம்பி படிக்கிறியா?
என் பொண்டாட்டி எனக்கு எப்படி ஆசையா ஊட்டுவாளோ அந்த மாதிரி ஊட்டணும்.
எத்தனாவது படிக்கிறா?
ஊட்டு.
பத்தாவதா?
என்னால் முடியாது,
ஏ இராத
அடிக்க வேண்டாம்.
அடியாத மாடு படியாது.
படியாது.
டைமங்க டைமங்க யாரும் டைம மாட்டீர்கள்.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்த வள்ளி கரம் குவித்து வேண்டுகிறோம்,
காத்திடுவாய் கருமாரி கருமாரி மாரியம்மா.
காத்திடுவாய் சாம்பல் அணிந்து வந்தால் தினமும் மகிழலாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கலாம். வருவார்கள் வாழ்வில் எல்லாம் நலமும் பெருகலாம், வருவார்கள் வாழ்வில் எல்லாம் நலமும் பெருகலாம். உன்னை வாழ் உன்னை வாழ்த்தி இந்த மனதில்
சந்திரசேகரா, சாதத்தை வீணடிக்காமல் சாப்பிடு.
ஏனே நானு ஏன் எடு நானு
ஏ கீழே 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 ஸ்டேஜ் கீழே ஸ்டேஜ் கீழே ஸ்டேஜ் கீழே ஸ்டேஜ் கீழே ஸ்டேஜ் கீழே.
என்னதுக்கு பேர் வச்சா தெரியும் உள்ள ஆளே காணுமா?
ம் சுரேசனா
அட பாவி, வரம் கொடுத்த தாய் என்று பாராமல் இப்பேற்பட்ட
கீழே.
அடா டேய் டேய் கம்யூனிட்டி
வேலை செய்கின்றாயே. நான் இப்படியே இருந்தால் இந்த பாவி என்ற கேவலமான வார்த்தைகளால் ஏசுவான், பேசுவான்.
ஓடி போற உள்ள.
ஏமா இரு, நீ நல்லா பலசால் தான் நீ என்னத்துக்கு அங்க போய் பேசி வந்த?
ஏய்
ஐயோ, உணவு காட்டாத அது போல.
கொஞ்ச நேரத்துல வாயில் இருக்கிறத வெளியே வந்துச்சு. பாய்
சந்திரசேகரா, என்னை அடிக்க வேண்டாமடா. நீ அடிக்கும் அடியெல்லாம் என் உடலிலே அங்கமானதிலே ரத்தமெல்லாம் கொதிக்கின்றது. என்னுடைய அகோரமான உருவமானது சாந்தமாக மாறிவிடுகிறது. என்னால் வலியானது பொறுக்க முடியவில்லையே. என்னை சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டாம். என்னுடைய அகோர உருவமாக இருந்திருந்தால் என்னதான் நடித்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன், வாங்கிக் கொள்வேன்.
அடியா தள்ளி.
என்னுடைய உருவமானது சாந்தமடைந்து விட்டால் என்னால் எந்த ஒரு அடியும் வாங்க முடியாது. நீ பேசும் வார்த்தையை ஏற்க முடியாது. நான் மிகவும் பலமிழந்து விடுவேன், சக்தி இழந்து விடுவேன். அட பாவி,
என் மனைவியாக இருந்திருந்தால் உண்ட மயக்கம் உண்டவர் மயக்கம் தொண்டருக்கு என்று சொல்வார்கள். என்னை அழகான முறையிலே மடியிலே அமர்த்தி வைத்து ஆராட்டி பாராட்டி என்னை உறங்க வைத்திருப்பார். எனக்கு பொண்டாட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எனக்கென்று இருந்த வாரிசு உனக்காக நரபலி கொடுத்து விட்டேன். நீதான் என் பொண்டாட்டி.
என்னால் முடியாது, முடியவே முடியாது, என்னால் முடியாது.
உன் நடி மீது படுக்க வேண்டும். நீ ஆறாரா பாட வேண்டும். அதை கேட்டு நான் அழகாக தூங்க வேண்டும்.
என்னை அடிக்க வேண்டாம், உடலெல்லாம் கலைகிறது.
முடியாது.
அம்மா கோவிந்தா கோவிந்தா.